ஜாலியான டைமில் ஜாலியான ஒரு டாபிக் பற்றி பேசலாமா? ஸோ கல்லூரிக்கு பின் வேலை வாய்ப்புகள். ஒவ்வொருத்தரும் படித்தோடனே வேலைக்கு போவோம். ஸோ இன்றைக்கி கல்லூரின்றது சாதாரண ஒரு விஷயம் ஆகிடுச்சி. ஸோ இதில் கல்லூரிக்கு பின் வேலைக்கு போதல் அப்படிங்கும்போது எல்லோரும் வேலைக்கு போக தானே சார் போகிறோம், இதில் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆனால் வேலைக்கு போகிறது பெருசு இல்லை, அந்த வேலையில் இருக்கக்கூடிய சில பேக்ரவுண்ட்ஸை நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். இதில் நான் 3 விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்றேன். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து இண்டிவிஜுவல் சார்ந்தவை, தனிநபர் சார்ந்தவை. ரெண்டாவது வந்து மேனேஜ்மெண்ட் சார்ந்தவை. ரெண்டாவது வந்து மேனேஜ்மெண்ட் சார்ந்தவை. மூன்றாவது வந்து கரண்ட் ட்ரெண்டு. ஸோ இந்த 3 விஷயங்கள் வந்து நான் சொல்கிற தகவல்கள் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணிங்க. இதில் உங்களால் மேலே தேவைப்படுது அப்படின்னாலும் அது சம்மந்தமாக தேடினீங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஐடியா க்ரியேட் பண்ணுறதுக்கான முதல் ஸ்டெப் தான் நானும் செய்கிறேன். சரி, இப்போ தனிநபர் சார்ந்தவைகளில் ஃபஸ்ட்டு ஒன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இன்ட்ரெஸ்ட், விருப்பம். Activities we like to do. So எதை நம்ம செய்ய விருப்பப்படுறோம் அப்படின்ற அந்த ஒரு ட்ரெண்டு வந்து நம்மளுக்கு தெரியணும். ஸோ அந்த ட்ரெண்டு நம்மக்கிட்ட தெளிவாக இருக்கும்போது தான் அந்த வேலையை ரசித்து செய்ய முடியும். ரெண்டாவது ஆப்டிடியூட், ஸ்கில்ஸ். ஆப்டிடியூட்ன்றது வந்து ஸ்கில்ஸ். அதுக்கு என்ன சொல்கிறாங்க டெஃபினேஷன்னா, ability to do something. So செய்யக்கூடிய அந்த திறமை. ஸோ ஜாப் ஓரியன்டாக சொன்னால் ஆப்டிடியூட், வழக்கமாக செய்கிறத அப்படி சொன்னால் ஸ்கில்ஸ். இது ரெண்டுமே வந்து என்ன டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா ability to do something. So இதில் நம்ம வந்து எதில் ஷைன் ஆகுமோ அந்த ஷைன் ஆகக்கூடிய அதுக்கு ரிலவெண்ட்டான வேலைகள் கிடைக்கும்போது நம்ம திருப்தியாகவும் இருப்போம், வாழ்க்கையும் திருப்தியாக இருக்கும். மூணாவது வேல்யூஸ், மதிப்புகள். இதுக்கு என்ன டெஃபினேஷன் கொடுக்குறாங்கன்னா, certain principles, morals, ideals. So உங்களுக்குன்னு உடைய அந்த கொள்கைகள், அந்த நடத்தை முறைகள், அந்த வழிகாட்டுதல்கள், இதில் இருக்கக்கூடிய அந்த வேல்யூஸ் வந்து நீங்கள் கவனிக்கணும். ஸோ அது தொடர்பான வேலைகளில் முடிஞ்ச வரைக்கும் ஜாயின் பண்ணலாம். கிடைக்கல அப்படின்னா கிடைச்ச வேலையில் போயிட்டு அதுலேருந்து உங்களுக்கு பிடிச்ச வேலைக்கான இதுக்கு வர முயற்சி செய்யலாம். நாலாவதாக வந்து பர்ஸ்னாலிட்டி.
பர்சனாலிட்டி அப்படின்றதில் வந்து தோற்றம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க டெஃபினேஷன்னா, the way we understand and view ourselves. So இதை வந்து நாமே நமக்கு காட்சியாக தெரிகின்ற அந்த நிலைமைகளை வந்து சொல்கிறது வந்து பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஞ்சாவது வந்து கோல்ஸ். கோல்ஸுன்றது குறிக்கோள்கள். அதுக்கு டெஃபினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா, what do we want to achieve, when and how. So இதை வந்து பேசிஸில் நம்ம கோல்ஸை வந்து டிசைட் பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ரியாரிட்டைஸ், முன்னுரிமை. இதுக்கு என்ன டெஃபினேஷன் சொல்கிறாங்கனாக்கா, what is important to us, wealth, power, status, challenges, contentment. So இந்த அஞ்சு விஷயங்களில் நம்ம ப்ரியாரிட்டி முன்னுரிமை இதில் கவனிக்கணும். ஸோ இதில் நம்மளுக்கு அஞ்சில் எத்தனை ஃபேவராக வருமோ, அஞ்சு ஞாபகம் வச்சுங்க: wealth, power, status, challenges, contentment. So இந்த அஞ்சில் நம்மளுக்கு ஃபேவராக எத்தனை அமையுதோ அந்த வேலையில் கன்னி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து ஃபேவராக இருக்கும். ஸோ முதல் விஷயம் முடிஞ்சது. ரெண்டாவது விஷயம் management types. So management types வந்து பார்த்தீங்க அப்படின்னா business, hotels, sales, export, production, industrial, personnel, marketing, material, financial, office, advertising and public relation அப்படின்ட்டு 12 டைப் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுமோ அதில் வந்து ஜாயின் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போது இன்றைக்கி இருக்கிற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பெரும்பாலான நிறைய பெரிய காலேஜஸில் இந்த 8 ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த 8 வேலை Jobs வந்து வாங்கி தராங்க. ஸோ அவங்க வாங்கித்தர அந்த வேலைக்கு முதல்ல நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிவிடுவாங்க. ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் இங்கேயே கொஞ்சம் ஓரளவுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருந்தீங்கன்னா அங்கே ப்ரிப்பேர் பண்ணும்போது எது ஓகே அப்படின்ற ஒரு வே வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா திட்ட பகுப்பாய்வு அப்படின்றதில் வந்து அவங்க கொடுக்குற ப்ரியாரிட்டி என்ன அப்படின்னா, எதிர்கால முடிவுகளை மேம்படுத்துதல், முன்னேற்றத்தை கண்காணித்தல், தரவு பகுப்பாய்வு, இது சம்மந்தமான வேலைகளை வந்து திட்ட பகுப்பாய்வு வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஹை காலேஜஸில் இந்த கோல்ஸை தான் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வந்து திட்டமிடல் சார்ந்த வேலைகள். திட்டமிடல் சார்ந்த வேலைகள் அப்படின்னாக்கா அதில் அவங்க என்னென்ன காம்பனண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, திட்டமிடலின் முக்கிய கூறுகள், பயன்பாடுகள், ஆதாரங்கள், செயல் திட்ட வரைவு, இது சார்ந்த வேலைகள். ஸோ நீங்கள் எந்த ஃபீல்டு எடுத்தீங்கனாலும் இந்த நாலில் ஏதோ ஒன்று திட்டமிடல் சார்ந்த வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா இருக்கும். அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நிலையான வளர்ச்சியுடன் உள்ள வேலைகள் அப்படின்ற பிரிவு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் ஆஃப் ஒர்க் என்ன அப்படின்னாக்கா, அதில் வேலை இருக்கும். உங்களுக்கு சின்ன இதுவை தான் வந்து உங்களுக்கு கமிட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த கமிட் பண்ணுற ஒர்க்கு மீண்டும் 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 வெவ்வேறு வேலை, அதே சின்ன ஒர்க்கு ஜாயின் ஆகி அங்கே வந்து ஒரு சேவையாக நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவீங்க. ஸோ இதுதான் வந்து நிலையான வளர்ச்சிக்கான வேலை. வேலை என்னவோ சின்னதாக இருக்கும், ஆனால் அதில் லிங்க் பண்ணப்பட்ட காம்பனன்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அதே நேச்சர் ஆஃப் ஒர்க்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவீங்க. அது வந்து நிலையான வளர்ச்சிக்கான வேலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன பிரிவுகளில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, விரைவான விநியோகம், விரைவான விநியோகம், தொடர்ச்சியான ஃபீட்பேக், அடுத்து கூட்டுறவு, அடுத்து பயன்கள். ஸோ இந்த பிரிவுகளில் வந்து நிலையான வளர்ச்சியுடன் கூடிய வேலைகளில் காலேஜஸ், நல்ல நல்ல காலேஜஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்து நிர்வாக ஸ்திரத்தன்மை வேலைகள். நிர்வாக ஸ்திரத்தன்மை வேலைகளில் முதல்ல நீங்கள் இதுக்கு தகுதியா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா ப்ரெஷர்ஸ் டியூ டு க்ரோத், ரெண்டாவது ப்ரெஷர்ஸ் டியூ டு கல்ச்சர், மூணாவது pressures due to information management. இந்த மூணுத்தில் நீங்கள் குவாலிஃபை ஆனீங்கன்னா தான் இந்த நிர்வாக ஸ்திரத்தன்மை அப்படின்ற ஜாபில் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாங்க. ஸோ அதில் என்னென்ன டைப் ஆஃப் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஆப்ரேஷன் ரிஸ்க், ரெண்டு அசஸ்மெண்ட் இம்பேர்மெண்ட் ரிஸ்க், மூணு காம்படிட்டிவ் ரிஸ்க், நாலு ஃப்ரான்சைஸ் ரிஸ்க். ஸோ நீங்கள் போகிற கம்பெனியில் இந்த நாலு டைப் ஆஃப் வேலை கொடுக்கணும் அப்படின்னா இந்த மூணு டைப் ஆஃப் ஸ்கில்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த நிர்வாக ஸ்திரத்தன்மை வேலைக்கு உங்களை செலக்ட் பண்ணுவாங்க.
அடுத்தபடியாக சமூக தேவைக்கான வேலைக்கு உங்களை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனிக்கு தேவையான பொருட்கள், வேலையாட்கள், மூலாதாரங்கள் இதெல்லாம் வந்து அந்த கம்பெனியில் இருக்காது, வெளியிலேருந்து வரும். ஸோ வெளியிலேருந்து வர அந்த சேவையை செய்கிறதுக்காக உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. அதில் என்ன மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒப்பந்தம் செய்கிற ஒர்க்கை கொடுக்கலாம், இல்லைன்னா வாங்குகிற ஒர்க்கை உங்கள்கிட்ட கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது, தெரிஞ்சது, அந்த பேக்ரவுண்ட் தெரிஞ்சது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம், அதில் விரும்பி போகலாம். ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திட்டமிடல் வழிநடத்தும் வேலைகள். ஸோ திட்டமிடும் வழிநடத்தும் வேலைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரு டீம் இருக்கும். அந்த டீமை கைட் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். ஸோ அந்த டீம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும், அவங்க ஒர்க்கை வந்து அவங்க சக்ஸஸ் ஆகும். ஆனால் அவங்க ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு ஒரு கைடு வேணும். ஸோ அந்த கைடுக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்ததுனாக்கா அப்போது வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. அதில் என்ன மாதிரி வேலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இலக்குகளை வழிநடத்த 1, 2 பணிகளை பிரித்து ஒதுக்குதல், மூணாவது ஊக்குவித்தல் மற்றும் ஆதரவளித்தல். ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா திட்ட மேலாளருடன் இணைந்து செயலாற்றுதல். இந்த 4 பிரிவில் வந்து என்ன திட்டமிடும் வழிநடத்தும் வேலை அப்படின்றதுல உங்களுக்கு காலேஜஸ் வந்து Jobs கொடுப்பாங்க. ஸோ அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகுதி உருவாக்கி வேலையில் தொடரும் வேலை. 90% காலேஜஸ் இதை தான் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. தகுதிகளை உருவாக்கி வேலையில் தொடரும் வேலை. ஸோ இதில் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, team work, problem solving, professional communication. So இது மூணும் சேர்ந்த அதுக்கு பேர் வந்து ஹார்னிங் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஹார்னிங் ஸ்கில்ஸ் அப்படின்றது வந்து team work, problem solving, professional communication. So இதில் முதல்ல உங்களை குவாலிஃபை ஆக்குவாங்க.
ஆக்கின பின்னாடி கம்பெனிக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணி ஜாபில் சேர்த்து விடுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி Jobs ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, டெக்னாலஜி ஃபோக்கஸ்டாக இருக்கலாம், இல்லை ரிசர்ச் பேஸ்டாக இருக்கலாம், இல்லை கம்யூனிட்டி பேஸ்டாக இருக்கலாம், இல்லை என்டர்பிரனர்ஷியல். ஸோ இது நாலு சம்மந்தமாக வந்து உங்களுக்கு காலேஜஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுப்பாங்க. கடைசியாக ஒப்பந்த மேலாண்மை வேலை. ஸோ இது வந்து மேக்ஸிமம் ஒரு கம்பெனி வந்து சப்கான்ட்ராக்ட்ஸ் ஸோ கொடுப்பாங்க. சப்கான்ட்ராக்ட்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ அந்த வேலை வந்து தொடர்ந்து ரன் ஆகிறதுக்கு நம்ம இண்டிபெண்ட்டாக கொடுக்குறது. ஸோ சப்கான்ட்ராக்ட் ஒர்க்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ டெண்டர் எடுக்கிறது, டெண்டர் எடுக்கிறது அப்படின்வாங்க. ஸோ அந்த டெண்டர் எடுக்கிறதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஒப்பந்தம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிர்வகிக்கும் முறை. ஸோ அதில் நம்ம என்ன அக்ரிமெண்ட் போடுறோமோ அந்த அக்ரிமெண்ட்டை வந்து கரெக்டாக முடித்து கொடுக்கறதுக்கு நம்மளை ஸ்கில் பண்ணிக்கணும். ஸோ ஒப்பந்தம் போட்டு முடித்து கொடுக்காம விட்டோம் அப்படின்னாக்கா உங்கள் மேலே இருக்கிற ஃபெய்த்தும் போயிடும், கம்பெனியோட ப்ராஃபிட்டும் லாஸ் ஆகும். ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் கவனிக்கணும். அப்படி போடக்கூடிய ஒப்பந்தங்களில் உங்களுக்கு என்னென்ன இதில் கொடுப்பாங்க, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாங்க அப்படின்னா, ஒப்பந்தம் உருவாக்கல் மற்றும் செயல்படுத்தல் பிரிவில் கொடுக்கலாம், அல்லது செயல்திறன் கண்காணிப்பு அந்த பிரிவில் கொடுக்கலாம், அல்லது நிதி மற்றும் இடர் மேலாண்மை அந்த பிரிவில் கொடுக்கலாம், அல்லது சட்ட இணக்கம் அந்த பிரிவில் கொடுக்கலாம், இல்லைன்னா வாடிக்கையாளர் திருப்தி அப்படின்ற பிரிவில் கொடுக்கலாம். இப்படி தான் நம்மளுக்கு காலேஜஸ் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா அங்கே போகும்போது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நன்றி, thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.